ஐயா வணக்கம். என்ன நீங்க அழைச்சதா சொன்னாங்க. ஆமா, உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கத்தான் நான் உங்களை கூப்பிட்டிருந்தேன். சொல்லுங்க ஐயா, என்ன சந்தேகம்? எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த பாவம் புண்ணியெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? ஆமா ஐயா, வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையறதில்ல. நாம செய்யற பாவம் புண்ணியத்தை வச்சுதான் நமக்கு வாழ்க்கை அமையுது. சந்திரசேகர், என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். நல்லா தெரியும் ஐயா. மக்களுக்கு சேவை செய்யற பெரிய பதவியிலையும் பொறுப்புலையும் இருக்கிற தலைவர் நீங்க. உங்களை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாதே. ம், பதவி, அதிகாரம், இதால நான் ஏராளமான செல்வத்தையும் புகழையும் சம்பாதிச்சேன். இதை தக்க வைக்க செய்யக்கூடாத பல பாதக செயல்களும் செய்தேன். இப்ப சொல்லுங்க சந்திரசேகர், இந்த பாவங்கள் எல்லாம் போக்க ஒரு வழி இருக்கா? பாவம் தீர நான் என்ன பிராயச்சித்தம் செய்யணும்? சிலைகளை வீட்டில் வச்சு பூஜிக்கணுமா? ஏழைகளுக்கு தர்மம் செய்யணுமா? ஓமம் வளர்க்கணுமா? இல்ல ராமேஸ்வரம் போய் தீர்த்தத்தில் நீராடணுமா? சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்? சிறிது நேரம் சிந்தித்தார் சந்திரசேகர். ஒரு புண்ணியம் ஒரு பாவத்தை சரி செய்யாது. புண்ணியத்தால இன்பமும் பாவத்தால துன்பமும் நாம அனுபவிக்கத்தான் வேணும். ஆனா பாவத்திலிருந்து தப்பிக்க ஒரு வழி உண்டு. சரியை கிரியை யோக வழிபாட்டை தொடர்ந்து செய்தா நாம செய்த பாவங்கள் நம்ம விட்டு போகும். அப்படியும் நீங்காத பாவங்கள் பிறவிகள் தோறும் நம்ம தொடர்ந்து வந்து துன்பம் தரும். அப்படின்னா எல்லா பாவத்தையும் நாம முழுமையா போக்க முடியாதா? எல்லா பாவத்துக்கும் பிராய்ச்சித்தம் இருக்குன்னா எல்லாரும் பாவத்தை துணிஞ்சு செய்வாங்க. தலைவரின் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. கவலைப்படாதீங்க, செய்த பாவத்தை நினைச்சி வருத்தப்பட்டாலே நீங்க பக்குவம் ஆயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். உங்க துன்பமும் குறையும். சரியை கிரியை யோக வழிபாடு துன்பத்தோட வீரியத்தையும் குறைக்கும். அதை கேட்டதும் தலைவரின் முகம் மலர்ந்தது. தலை தாழ்த்தி சந்திரசேகரை வணங்கி நன்றி தெரிவித்து புறப்பட்டார் தலைவர். தலைவர் புறப்பட்டதை கண்டவுடன் குமரன், சரியை கிரியை யோக வழிபாடுனா என்ன தாத்தா? உடம்பால நாம செய்யற வழிபாடு சரியை, அதாவது கோயிலை சுத்தப்படுத்துறது, கோயிலை சுத்தி வர்றது, அங்க பிரதட்சணம் செய்யறது. கிரியைனா வாயால வழிபடுவது, திருமுறைகள் படனம் செய்வது, அஞ்செழுத்து மந்திரம் ஓதுறது. யோகம்னா மனசால வழிபடுவது, அதாவது மனப்பூஜை செய்யறது, அஞ்செழுத்து மந்திரத்தை உள்ளத்துல நினைச்சு உத்ராட்ச மாலையை கொண்டு என்றது. இப்போ சம்பந்தர் பாவம் தீர என்ன வழி சொல்றாருன்னு பாப்போமா? திருஞான சம்பந்தர் சீர்காழியில் தங்கியிருந்தபோது அவரை காண வந்த சிவனடியாரான திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவர் மனைவி மதங்க சூளாமணியும் சம்பந்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். பின்னர் அவர்களை தோணியப்பர் கோவிலின் வாசல் வரை அழைத்துச் சென்ற பிள்ளையார், பாணரே, உங்கள் பெருமானுக்கு இங்கே யாழினை வாசியும் என்றார்.
யாழொலியோடு இருவரது குரலும் ஒன்று சேர அதை கேட்ட அனைவரும் மகிழ்ந்தார்கள். பின்பு தம்பதிகளுக்கு நல்ல இடம் தந்து விருந்தும் அளித்தார் சம்பந்தர். அன்று முதல் சம்பந்தரை என்றும் பிரியாமல் அவர் இயற்றிய பதிகங்களை யாழிசைத்து பாடி நட்புடன் மகிழ்ந்தார் யாழ்ப்பாணர். பின்பு ஒரு நாள் தில்லை நடராஜ பெருமானை தரிசிக்க தந்தையோடும் அடியார்களோடும் தில்லை அடைந்தார் சம்பந்தர். அவர் வருகையை அறிந்த தில்லை அந்தணர்கள் நகரை அலங்கரித்து மறை ஒலிகள் எழுப்பி கோவிலுக்குள் சம்பந்தரை அழைத்துச் சென்றனர். வேதங்களை கற்று அவை கூறும் நெறிகளை பின்பற்றி இவ்வுலகில் வறுமை வராமல் இருக்க யாகங்கள் பல செய்யும் அந்தணர்கள் வாழும் தில்லையில் பிறைமதியை சூடிய முதல்வனது திருவடிகளை பற்றி வாழ்பவர்களை பாவங்கள் என்றுமே பற்றாது. திருக்குறளும் இவ்வுண்மையை உணர்த்துகிறது. இறையருளை பற்றி நின்றால் ஆணவ மலப்பற்றும் உலகப்பற்றும் நம்மை விட்டு நீங்கும். இவ்வுலகத்தில் எதுவுமே நிலையில்லை, எல்லாம் சிவன் செயல் என்ற உணர்வு நமது பாவங்களை அறுத்து பிறவாமை தரும் என்கிறார் திருவள்ளுவர். தில்லை நடராஜ பெருமானுக்கு தொண்டு புரிவதையே உரிமையாக கொண்டு வாழும் தில்லை அந்தணர்களை சிறப்பித்து பாடினார் சம்பந்தர்.
கற்றாங்கேரியோம்பி கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே ஏ கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே ஏ செற்றார் வாழ்தில்லை சிற்றம் பலமேய முற்றா வெண்திங்கள் முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே ஏ பற்றா நின்றாரை பற்றா பாவமே. ஏ.